வணக்கம், ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இங்கே பார்க்கலாம் சார். நீங்கள் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை இன்னைக்கு போடுகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு பாருங்க, கறி கிளிஞ்சலும் கறியும் கலவை மாரி கலந்து இதுதான் சுண்ணாம்பு சூளை. ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை, சென்னை மாதவரம். இதுதான் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையில் கறியும் கிளிஞ்சலும் போட்டு சுண்ணாம்பு சூளையில் போட்டு நெருப்பு வச்சு இது வந்து வேக வைக்கிறோம். சுண்ணாம்பு சூளையில் கறியும் கிளிஞ்சலை போட்டு நாங்கள் வேக வைக்கிறோம். இப்போ கிளிஞ்சல் வந்து சுண்ணாம்பு சூளையில் நாங்கள் போடுகிறோம். கிளிஞ்சலை சுண்ணாம்பு சூளையில் நாங்கள் போடுகிறோம். பாருங்கள் நீங்களே. இது எங்களுக்கு சுண்ணாம்பு கால்வாய் எங்கே இருக்குன்னா சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் சுண்ணாம்பு கால்வாய், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. இது எங்களுடைய சுண்ணாம்பு கால்வாய் சார். இது சென்னை மாதவரத்தில் இருக்கும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் இருக்கும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரு நாள் ஃபுல்லாக இது ஃபுல் பண்ணிட்டு இருக்கு பாருங்க சார். இது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஃபுல் பண்ணி விடுவோம். ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே கிளிஞ்சல் வந்து பெட்டு மாரி போத்தி விட்டுடுவோம். இது ஃபுல்லாகவே வந்து கிளிஞ்சல் கொட்டி இந்த இடம் ஃபுல்லாகவே, இந்த இடம் பாருங்க, இது காலியாக இருக்கிறதுல இந்த இடம்லாம், இந்த இடம் இது ஃபுல்லாகவே கிளிஞ்சலை ஃபுல் பண்ணி ஃபுல்லாக பெட்டு மாரி அப்படியே போத்தி விட்டுட்டு அது ஃபுல்லாக வேகும். இது ஃபுல்லாகவே கிளிஞ்சல் வேகும். இது வேகிறதுக்கு குறைந்தபட்சம் வந்து எட்டு மணி நேரம் ஆகும். வேகிறதுக்கு ஒரு ஒரு நாள் ஆகிவிடும். இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை நாங்கள் போட்டோன்னா மறாவது மறுநாள் இதை வந்து நல்லா வெந்த பேர் கீழே இறக்கி இது பேர் சுண்ணாம்பு தாளிப்பாங்க. இதை தாளிக்கிறாங்க பாருங்க சார். இது போல் வந்து சுண்ணாம்பு தாளிப்பாங்க. இந்த கிளிஞ்சல் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெந்த பிறகு அது மறாவது நாள் கீழே இறக்கின பிறகு மறாவது நாள் கீழே இறக்குன பிறகு இதுமாரி வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு பவுடர் ஆகிடும், தாளிக்கலாம். இதுதான் தாளிக்கிறதுன்றது. இதை தாளிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து சுண்ணாம்பு தாளிக்கிறது. இப்போ கிளிஞ்சல் வந்து கறியும் பச்சை கிளிஞ்சலும் கறியும் வந்து சுண்ணாம்பு சூளையில் ஒரு நாள் போட்டு ஃபுல்லாக வெந்த பிறகு அந்த சுண்ணாம்பு சூளையில் இருக்கிற கிளிஞ்சலை வெந்த பிறகு மறாவது நாள் கீழே இறக்கணும். கீழே இதுமாரி கீழே கொட்டிடுவோம் லைனாக கும்பலாக. கொட்டி முடிச்ச பிறகு நல்லா வெந்துடும். நல்லா வெந்து நல்லா பவுட்ரு ஆகிடும். அது வந்து வெந்த பிறகு நல்லா சூப்பராக பவுட்ரு ஆகிட்ட பிறகு இதுமாரி நாங்கள் தாளிப்போம். இதுதான் சுண்ணாம்பு தாளிக்கிறது. இதுதான் சுண்ணாம்பு தாளிக்கிறது. நீங்கள் தாளிக்கிறது நேரடியாக கண்கொள்ளா பார்க்கலாம். இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இல்லை சார். இது ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதுதான். நீங்கள் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் பார்வையிட விடணும், நீங்கள் பார்க்கணும் அப்படி என்றால் சென்னை மாதாவரத்தில் இருக்கும் சுண்ணாம்பு கால்வாய் நீங்கள் எப்போ வேண்டாலும் வரலாம். இதை பாருங்கள், இதுதான் கிளிஞ்சல். இந்த கிளிஞ்சலில் தான் வந்து நாங்கள் கறியை போட்டு, இந்த கிளிஞ்சலில் கறியை போட்டு சுண்ணாம்பு சூளை போடுறோம் பாருங்கள். இது நாங்கள் சுண்ணாம்பு சூளை போடுறோம். ஒரு நாள் வெந்த பிறகு கீழே இறக்கி தாளித்து மறாவது நாள் இதுமாரி பவுடர் ஆக்குவோம். இந்த பவுடர் ஆக்குறாங்க பாரு. இதுமாரி வந்து இந்த கொம்பில் வந்து அந்த கலரி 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 பவுடர் ஆகும். சூடாக வரும், சுட சுட இருக்கும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. அந்த ஆதி காலத்துலலாம் வந்து ஆதி காலம்லாம் தவறாக எடுத்துக்காத, பழைய காலத்தில் நான் குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் வந்து பில்டிங்கு, இப்போ பொங்கல் டைமு, பொங்கல் சீசனு, பண்டிகை டைமு, அந்த காலத்துலாம் வந்து பானையில் போட்டு சுண்ணாம்பு வந்து கிளிஞ்சலை போட்டு கொதிக்க வச்சு நாங்கள் ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டு பண்ணுவோம். அதுக்கெல்லாம் கூட இது பயன்படும். ரெண்டாவது வந்து பில்டிங்கை கட்டுறதுக்கு, பில்டிங்கில் சுண்ணாம்புலேயே பில்டிங் கட்டுறாங்களே சார், அதுக்கும் இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துகிறாங்க. இதுமாரி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நாங்கள் பவுடர் ஆக்கி பில்டிங்கு கொடுப்போம். இந்த கிளிஞ்சலை கறியை போட்டு வேக வச்சு இதுமாரி பவுடர் ஆக்கி நாங்கள் பில்டிங்க்கு வந்து பில்டிங் கட்டுறதுக்கே கொடுப்போம். சுண்ணாம்பில் கட்டுறதுக்கு நாங்கள் கொடுப்போம். சிமெண்ட் இல்லாமல் கட்டுறதுக்கு, பூச்சி வேலிக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, இது அனைத்துக்கும் வந்து நாங்கள் சுண்ணாம்பு வந்து நாங்கள் தருகிறோம். சென்னை மட்டும் கிடையாது சார், தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் தருகிறோம். இது எங்களது வந்து சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரத்தில் அமைந்திருக்கிறது. சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரத்தில் அமைந்திருக்கிறது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்.
இந்த வேவுது பாருங்கள் சார். இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்புல தண்ணி போட்டால் தான் அந்த கிளிஞ்சல் நல்லா வேகும், இல்லைன்னா வேகாது. இது மாதிரி தண்ணி போட்டாங்கன்னா நல்லா வெந்து விடும். இது எது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படி என்றால், கிளிஞ்சல் சுண்ணாம்பு செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பும் கலந்து வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம். செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பும் கலந்து வெதரிங் கோர்ஸ்னால் சுருக்கி சுண்ணாம்பு ஜெல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சுண்ணாம்பு ஜெல்லி பயன்படுத்தலாம். இந்த கடைக்கால் எடுப்பாங்க, பில்டிங் கட்ட போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் பில்டருங்க அந்த ஃபைல் எடுப்பாங்க. அதே போல் ஜேசிபியில் பள்ளம் எடுப்பாங்க. ஏதாவது ஒரு கட்டிடமோ இல்லை ஒரு கட்டிட வேலைகளோ செய்யும் போதோ, பில்டிங்கை கடைக்கால் எடுக்கும் போதோ இல்லை ஆக்கர் போடும் போதோ வந்து ஃபைல் எடுப்பாங்க. அப்போ மண் தன்மைலாம் சரி இருக்காது. மண் தன்மை சரி இருக்காதுன்றதுனால அப்போ பில்டிங் அந்த இடத்துல கட்டவே முடியாது, நம்ம யாராலேயும் முடியாது, கட்ட முடியாது. அப்போ வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து ரஃப்பு மணலாம் வந்து இந்த ஃபைல் இறங்குது பாருங்கள், ஆக்கர் போடுற இடம் இறங்குது பாருங்கள். ஃபைல் இறங்கும் போது இல்லை ஜேசிபியில் பள்ளம் எடுக்கும் போது தண்ணிலாம் வரும், தண்ணி வரும், கள்ளி மண் வரும். அந்த கள்ளி மண் வந்தாவே கள்ளி மண் ஊழ மண் டைட்னஸ் இருக்காது, கிரிப் இருக்காது. அதனால் வந்து கட்ட முடியாது, கட்டிடங்கள் கட்டவே முடியாது. அதற்கு வந்து நம்ம கிளிஞ்சல் சுண்ணாம்பும் பியூர் ஒரிஜினலாக இதுமாரி தான் தாளித்து நாங்கள் கொடுப்போம். நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப் எம் சாண்டு இல்லை எம் சா ரஃப்பு மணல் ரெண்டுமே வந்து பயன்படுத்தி கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து பயன்படுத்தி நம்ம பில்டிங்க்கு வந்து ஃபைலுக்கு ஆக்கர் போடுற இடத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இரும்பு மாரி செட் ஆகிடும், நல்லா ஸ்ட்ராங்காகிடும். இது நூறு சதவீதம் ஒரிஜினலுங்க. எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், சார் கிளிஞ்சல் சுண்ணாம்பு போட்டிங்க சூப்பராக செட் ஆகிடுச்சு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பில்டிங்லாம் நான் வந்து நான் ஐடியா கொடுத்துருக்கேன். சில பில்டருங்களுக்கு கொடுத்துருக்கேன், சில இன்ஜினியருங்களுக்கு கொடுத்துருக்கேன், சில மேஸ்திரிகளுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ கட்டிடம் கட்டுறதுக்கு வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து எல்லாம் விலையெல்லாம் பேசிடுவாங்க. பேசும்போது கடைக்காலம் எடுக்கும் போது களிமண் வருதுன்னு அப்படியே ஒரு இதுவாக நின்றுடுவாங்க மேஸ்திரிங்க இன்ஜினியருங்க. என்கிட்ட ஐடியா சில ஐடியா நான் கொடுப்பேன். கொடுத்த பிறகு இந்த களி மண் வர்றதுனால சுண்ணாம்பும் கிளிஞ்சலும் போடுங்கப்பா, பில்டிங் செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லும் போது செட் ஆகிருக்கு. நிறைய பேர் எனக்கு வந்து நன்றி தெரிவித்திருக்காங்க, ரொம்ப நன்றிங்கன்ட்டு. அதனால் கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்கள் ஃபைலுக்கு போவாங்க, அஸ்தி வரமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அஸ்தி வரமே ஸ்ட்ராங்காக இருந்தால் பில்டிங்கும் ரொம்ப கட்டிடம் கட்டும் போது அது ஒரு சேர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது வந்து நாங்கள் அப்பளம் பொடி கம்பெனிக்கு, மூக்கு பொடி சொல்லுவாங்க அந்த கம்பெனிக்கு, பாப்புலர் அப்பளம், அப்பளம் கம்பெனிங்களுக்கு, அப்பளம் கம்பெனியில் அப்பளத்துக்கு வந்து கால்சியம் இருக்கிறது. அதே போல் பில்டிங் பூச்சி வேலைக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, வெதரிங் கோர்ஸுக்கு, விவசாயத்திற்கு, மருந்துக்கு, மெடிக்கலுக்கு, இவை ஐநூ அவை இவை அனைத்திற்குமே வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் பயன்படுத்துகிறோம். நிறைய இருக்குது சார். லெதர் தோல் செருப்பு கம்பெனிக்கு தோல், நம்ம தோல் செருப்பு போட்டால் அந்த தோல் தோல் கம்பெனி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் கொடுக்குறோம். அனைத்து பர்ச்சேஸுக்கும் நிறைய நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் சார். தமிழ்நாடு இல்லை, வெளிநாட்டுக்கும் கொடுத்துருக்கேன் சுண்ணாம்பு. எங்கள் சுண்ணாம்பு வெளிநாடு வரைக்கும் வந்து போயிருக்குது. இது என்னுடைய சுண்ணாம்பு கல்வா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் வந்து சுண்ணாம்பு சூளை போட்டு மோட்டர் ஓடும். இதுமாரி தான் மோட்டர் ஓடி நெருப்பு காற்று மிஷின் இது, நெருப்பு தள்ளி புகை வரும். இதுமாரி சுண்ணாம்பு சூளை கிளிஞ்சல் கரியம் போட்டு சூளை போடுவோம். பழைய கால கோயில்களுக்கு, பழைய கட்டிடங்களுக்கு எல்லாம் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு.